கேந்திரத்துல சுக்கிரன் ரிஷபத்துல, அதாவது கேந்திரத்துல தொழில சுக்கிரன், தலைமை பொறுப்புல சூரியன், அப்படி பத்தாம் இடத்தில் திக்பலத்தில் சூரியன், கேந்திர யோகத்துல இந்த மாசி மாதம் இருக்கிறது. இடம், வீடு, வண்டி, கேசு பிரச்சனை ஜெயிக்கக்கூடிய யோகம் இருக்குது. திருமண வாழ்க்கையில் உள்ள மன வருத்தங்கள், ஒரு கலகங்கள் நீங்கக்கூடிய காலமாக இருக்குது. சரியாந்திர யோகம். லாபத்துல சுக்கிரன், படிப்பு, கல்வி, அரசியல் பயங்கரமான ஒரு யோகத்துல எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் சரி எல்லாத்துலயுமே இந்த வரக்கூடிய இந்த மாசி மாசம் மகாலட்சுமி யோகத்துல ரிஷபராசி இருக்குதா இல்லையா? உங்க ஜாதகத்துல தசா புத்தி நல்லா இருந்தா எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி தேடி வந்தே தீரும் ரிஷபத்துக்கு. மாசி மாசத்துல குலதெய்வ அருளும் பயங்கரமான ஒரு ஆன்மீக சிந்தனையும் ஆசைப்பட்ட கற்பனையான வேலையும் உங்களுக்கு ராஜ யோகத்துல இந்த ரிஷப ராசியாக இருக்குது. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தெய்வோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரி சன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் மாசி மாத பலன். எப்படி வரக்கூடிய மாசி மாசம் கால சக்கரத்தின் பதினோராவது மாசம் தான் இந்த மாசி மாசம். இந்த மாசம் பன்னிரெண்டு ராசிக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? இந்த மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷமே எல்லாரும் சொல்றேன், குலதெய்வ அருள் இந்த மாசத்துல முழுக்க முழுக்க மாசி மாசத்துல எல்லாத்துக்குமே கிடைக்கணும். ஏன்னா காலச்சக்கரத்தின் பதினோராம் இடத்துல கும்ப ராசியில இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் செஞ்சு அஞ்சாம் இடத்துல உங்களுடைய பூர்வீக உங்களுடைய குலதெய்வ அருவத்தையும் உங்களுடைய பூர்வீகத்தையும் பார்க்கக்கூடிய மாசம் தான் இந்த மாசி மாசம். அப்ப இந்த மாசி மாசம் எல்லாருமே மிஸ் பண்ணாதீங்க. எல்லா கோயிலையும் பாருங்க, எல்லா குலதெய்வ கோயிலையும் திருவிழா மாதிரி மகா சிவராத்திரி ரொம்ப விசேஷம். இந்த மாசத்துல வரக்கூடிய முதல் விஷயமே மகா சிவராத்திரி தான். வரக்கூடிய மாசி மாசம் மூணாம் தேதியே சிவராத்திரி ஆரம்பிச்சிரும். எல்லா சிவன் கோயிலையும் நாலு கால பூஜை கண்டிப்பா நடக்கும். எல்லாருமே குலதெய்வ அருளும் சிவனுடைய அருளும் கண்டிப்பா பரிபூர்ணமாக இந்த மாசம் கிடைக்கும், பாத்துக்கங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மாசி மகம். எப்படி மாசி மகங்கிறது இதை விட ரொம்ப விசேஷம். இறந்தவங்களுக்கு முன்னோர்களுக்கு ரொம்ப விசேஷமானது மாசி மகம் தான். இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாசம் ஒரு விசேஷமான யோகம் இருக்கு, நான் சொல்லிடுறேன். இது எல்லாருக்குமே பாருங்க, இது கால சர்ப்ப யோகத்துல இருக்கு இந்த மாசம். எப்படி கேதுக்குள்ள எல்லா கிரகம் அடங்கியிருக்கு. இது வந்து ராகுக்குள்ள எல்லா கிரகம் அடங்குனா காலசர்ப்ப தோஷம், கேதுக்குள்ள எல்லா கிரகம் அடங்குனா காலசர்ப்ப யோகத்துல இந்த மாசம் இருக்குது. இதனால இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. இது மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுத்துரும். தயவு செய்து ஃபர்ஸ்ட் வாட்டி குரு சுக்கிரன் ஜோதிடங்களை கண்டிப்பா பாக்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதிக பேர் நமக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, நிறைய பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகமும் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப பன்னெண்டு ராசிக்கும் இந்த சூரிய பகவான் சொந்த வீட்டை பாக்குறதுனால யாரெல்லாம் தலைமை பொறுப்புக்கு போக போறீங்க, வீடியோக்குள்ள இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி கால சக்கரத்தின் இரண்டாவது ராசி. எப்படி? கால சக்கரத்தின் இரண்டாவது ராசி ரிஷபராசி. எப்போதுமே பாருங்க, ரிஷபராசி வந்து ஒரு வேலையை பார்த்தா அதை கரெக்டா பர்ஃபெக்டா சூப்பரா நல்ல அனுகூலமா பேசுவாங்க. இதுதான் ரிஷபம். எப்போதுமே சரி, நீங்க எடுத்துக்கோங்க. சும்மா கடமைக்கு போனோம் வேலையை பார்த்தோங்கிற விஷயம் ரிஷபத்துக்கிட்ட இருக்காது. பயங்கரமான ஒரு வளர்ச்சியை பார்க்கக்கூடிய ஒரே ராசிக்காரன் இந்த ரிஷப ராசிக்காரன் தான். எல்லா கலைகளையுமே ரொம்ப விரும்புவாங்க, அக்யூரேட்டா விரும்புவாங்க. நல்ல ஒரு ஒழுக்கமான குணமும் பயங்கரமான கற்பனையான குணமும் பயங்கரமான திறமையான குணமும் டேலண்டான குணமும் இந்த ரிஷபத்துக்கிட்ட எப்போதுமே இருக்கும் இருக்கும் இருக்கும். அறிவான குணம், டேலண்டான குணம், பயங்கரமான திறமையான குணம் எல்லாமே ரிஷபராசிட்டு உண்டு. அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மாசி மாத பலன் என்ன? எல்லாருமே தை மாசி வந்தாவே எல்லாருமே ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணுங்க. எல்லாருமே உங்களுடைய சுய ஜாதகத்தை கண்டிப்பா பாருங்க. சில பேர் மறந்துடுறாங்க, ஏன்னா தை மாசங்கிறது ஒரு முக்கிய மாசமா. அடுத்து அதே மாதிரி மாசி மாசமும் இது எல்லாமே ஒரு இறைவனுக்கு உகந்த மாசம். இந்த ரெண்டு மாசம் பாத்தீங்கன்னா இறைவனுடைய அனுகிரகம் முழுக்க முழுக்க உங்களுக்கு வேலை செய்யும். ஏன் என்ன காரணம் தெரியுமா? தை மாசம் இருக்கும்போது சூரிய பகவான் கடகராசி வைப்பார், மாசி மாசம் இருக்கும்போது சூ சூரிய பகவான் சொந்த வீட்டை வைப்பார். அப்ப எல்லாருமே சொந்த குலதெய்வ அருள் கிடைக்கணும்னா அந்த மாசி மாசம் நீங்க எடுத்துக்கணும். எப்படி உங்களுக்கு குலதெய்வ அருள் எனக்கு வேணுங்க அப்படின்னா அந்த மாசி மாசம் எல்லாருமே இந்த மாசம் கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதி டிவில நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி தயவு செய்து மறுபடியும் சொல்றேன், ஃபர்ஸ்ட் வாட்டி சேனலை பார்த்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஆன்மீக தகவல் உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரும். இப்ப கிரகம் இப்ப எங்கே பார்ப்போம், இதுல கடைசி முடி வீடியோ பாருங்க. இந்த மாசி மாசத்துல நல்லா தெரிஞ்சுக்கணும், உங்களுடைய நட்சத்திரத்துக்கு இந்த மாசி மாசம் எப்படி இந்த முப்பது நாள் என்ன என்ன யோகம் இருக்கு அந்த வீடியோ உள்ள இருக்குது. இப்ப கிரகம் இப்ப பார்க்கும்போது உங்க ராசியில இருந்து ரெண்டாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றார். அடுத்து பார்த்தா ஸ்ட்ரெயிட்டா நாலாம் இடத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான், கேந்திர யோகத்துல கேது பகவான். பத்தாம் இடத்துல திக் பலத்துல சூரியன். நல்லா தெரிஞ்சுக்கணும், சூரியன் என்னென்ன கிரகம் இருக்கு மட்டும் பாருங்க. பத்தாம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், ராகு, அஞ்சு கிரகமா. அஞ்சு கிரகம் எல்லாமே நாலாம் இடத்த உங்களுடைய சொத்து பூமியை பார்த்துக்கிட்டே இருக்கும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய சுகஸ்தான சொத்தை பார்த்துக்கிட்டே இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எங்கே உங்களுக்கு நேரா பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துல இவ்வளவு இருக்கா, பதினோராம் இடத்துல யார் இருக்காரு தெரியுமா? சனி பகவான் இருக்காரு. வீடு கொடுத்தவர் லாபத்துல போய் உட்காந்துருக்காரு. இது சரியான நேரம். ஆனா சுக்கிர பகவான் மட்டும் இன்னும் லாபத்துக்கு எப்ப போறா தெரியுமா? உங்க ராசி அதிபதி கரெக்டா பாருங்க, நான் சொன்ன டேட்டுக்கு அப்புறம் பாருங்க, இந்த யோகம் வரலன்னா என்னன்னு கேளுங்க. கரெக்டா பதினேழாம் தேதி மாசி மாசம் பதினேழாம் தேதி லாபத்துல சுக்கிரன் போறார். அப்ப எல்லாருமே சொல்றேன், ரிஷபராசியில பிறந்த அனைவருக்கும் சொல்றேன், இது மிகப்பெரிய ஒரு வள வரலாற்று வெற்றியாக உங்களுக்கு. இது எந்த துறையில இருந்தாலும் சரி, நீங்க எங்க இருந்தாலும் சரி, எந்த கண்ட்ரியில இருந்தாலும் சரி, இது ரிஷபராசியில பிறந்த அனைவருக்குமே சொல்றேன், இது எதிர்பாராத ஒரு பயங்கரமான ஒரு வளர்ச்சி உங்க லைஃப்ல நடக்க போகுது. இதை விட்டுறவே கூடாது. நீங்க கண்டிப்பா இந்த வீடியோவை கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும், கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க லைஃப்ல மிகப்பெரிய ஒரு மாற்றம் இந்த மாசி மாசத்துல இருக்குது, இதை விட்டுறாதீங்க. நீங்க லைஃப்ல ஜெயிக்கணும்னு எத்தனை பேருக்கு வெறி இருக்கு? யாருமே, நான் ஓப்பனா சொல்றேன், யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. நம்ம எல்லாத்துக்குமே ஒவ்வொரு பிரச்சனை இறைவன் கொடுத்துருக்காரு. அந்த பிரச்சனை எப்படி எதிர்கொண்டு எப்படி ஜெயிக்கணும், இதை மட்டும் நீங்க யூஸ் பண்ணி போங்க, கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். எப்படி லக்னம் என்பது உயிர், அதான் விதிங்கிறது. நீங்க பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த நேரம் உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானம் பண்ணுது. நீ இத்தனை வயசுக்கு அப்புறம் இப்படிதான் வருவ, இதுலதான் போவ, உனக்கு இந்த தொழில் தான் வரும், இப்படிப்பட்ட மனைவி தான் வரும், இப்படிப்பட்ட வேலை தான் கிடைக்கும், இந்த இடத்துக்கு தான் நீங்க வருவீங்க, எல்லாமே உங்களுடைய விதி பிரகாரம் நடக்கும். லக்னம் என்பது உயிர். அப்ப உங்க ஜாதகத்துல தசா புத்தின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் இது நடக்கும் எதை வச்சு சொல்லுவாங்க? உங்க ஜாதகத்தை வச்சு சொல்லுவாங்க. இப்ப எப்ப இதை என்னமா மேட்ச் பண்ணி பார்க்கணும்? இப்ப சுத்தி வருது பார்த்தீங்கன்னா கொச்சார, நம்ம சொல்லக்கூடிய பலன் இருக்குது, அந்த கொச்சார கிரகத்தையும் உங்க விதி ஜாதகத்தையும் ரெண்டையும் மேட்ச் பண்ணணும். நல்லதா கெட்டான்னு மேட்ச் பண்ணி பார்த்துட்டு நீங்க பலனை கரெக்டா எடுத்து மூவ் பண்ணி அதுக்கு அந்த பரிகாரத்தை எடுத்து தூக்கி வச்சு அடிச்சுன்னா உங்களை யாருமே அசைக்க முடியாது. அதனாலதான் ரிஷபராசிக்கு அனைவருக்கும் நம்ம சொல்றது குரு சுக்கிரன் ஜோதிட டிவியில தயவு செய்து ஒரு பொது பலனை பாருங்க. லைஃப்ல வாழ போறீங்க, அவ்வளவுதான். ஏன்னா லாபத்துல சுக்கிரன், கேந்திரத்துல எல்லா அஞ்சு கிரகம். நல்லா பாருங்க, லாபத்துல நாலு கிரகம், ஆஹ் பதினாலுக்கு அப்புறம் சுக்கிர பகவான் லாபத்துல போறாரு. கேந்திர யோகத்துல சூரிய பகவான் திக்பலமா உங்களுக்கு நிக்கிறார். எப்படி திக்பலமா இருந்து சூரியன், செவ்வாய், புதன், எல்லா சுக்கிரன் எல்லாமே உங்க ராசி, அதாவது நாலாம் இடத்தை உங்களுடைய சுகஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருக்குது. இது சரியாந்திர யோகம். எந்த கிரகமே கெட்ட இடத்துல மறைவு ஸ்தானத்துல மட்டும் ரிஷபத்துக்கு கிடையவே கிடையாது. இந்த மாசி மாசம் நூத்துக்கு தொண்ணூத்தஞ்சு பெர்சன்ட் கெட்டது நடக்காது, நல்லது மட்டும்தான் உங்களுக்கு நடக்கும். அதுக்கான நேரம் உங்களுக்கு இருக்குது. இந்த வீடியோக்குள்ள மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் சொல்றேன், ஓப்பனா சொல்றேன், ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது சுக்கிர பகவான் நிறைய பேருக்கு பாருங்க, ஒன்பதாம் இடத்துக்கு உங்களுடைய சுகஸ்தானம், ஒன்பதாம் இடத்துக்கு நம்ம பாக்கியஸ்தானம் சொல்லுவாங்க. ஒன்பதாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்தை எடுத்து பாருங்க, குடும்பத்துல ஒரு கலகம், உங்க பேச்சால ஒரு பிரச்சனை, ஜாமீன் போட்டு பிரச்சனை, பண பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, இன்கம் பிரச்சனை கண்டிப்பா உங்களுக்கு வந்திருக்கும். ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்டேன், இடம் பூமி வைக்க விற்க போனேன், எனக்கு பல்லு வலி, எப்படி எனக்கு பல்லு வலி இருக்குது, எப்படி நம்ம காது, மூக்கு, தொண்டை, இதுல சுவாச பிரச்சனை, சளி தொந்தரவு எனக்கு மாதிரி இருக்கு, நான் மருத்துவ ட்ரீட்மெண்ட் எடுத்தேங்கிற விஷயம் நிறைய பேர் கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க.
எனக்கு சகோதர சகோதரி உறவுல கண்டிப்பா ஒரு மன வருத்தம் இருந்தது. எப்படி சொல்லுவாங்க, சகோதர சகோதரி உறவுல எனக்கு மன வருத்தம் இருக்குது, ஒரு கேஸு பிரச்சனை எனக்கு போயிட்டு இருக்கு. எப்படி கேஸு பிரச்சனை, எனக்கு வேலை பிரச்சனையும் ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குறாங்க, மேல் அதிகாரிகளுடைய தொந்தரவு தாங்க முடியல, பல வேலை மாறிட்டேன், நிரந்தரமான எனக்கு வேலை கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்துக்கு போயிருப்பீங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் கண்டிப்பா ரிப்பேரு செலவு ஆயிருக்கும். நான் ஓப்பனா சொல்றேன், சொத்து, வீடு, உங்க அம்மா அப்பா அதுல யாராச்சும் ஒரு மன வருத்தம், அவங்களுக்கு உடல் உபாதைய செலவுகள் வந்துச்சா நீங்க கேட்டு பாருங்க. இந்த ஒரு மாசமா கேட்டு பாருங்க, இதுல மறுப்பே சொல்ல மாட்டாங்க. ரிஷபராசி கேட்டு பாருங்க, வண்டியா, வீடா, இடமா, பூமியா, சொத்துலையா, வில்லங்கத்தை ஏதாச்சும் ஒரு வில்லங்க நீங்க பாத்தீங்களா? இல்ல சளி, மார்பு சளி, அதாவது நம்ம நெஞ்சில மார்பு சளிகள், இதயம் சந்த சம்பந்தப்பட்ட ஒரு தொந்தரவுகள், ஒரு மனக்குழப்பங்கள், மன தடுமாற்றங்கள் ரிஷபராசிக்கு இருந்துச்சான்னு கேட்டா இதை சொல்லிதான் ஆகணும். இருந்துச்சுங்கிற வார்த்தை மாறவே மாறாது. நல்லா தெரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக உங்களுடைய சுகத்துல ஒரு மருத்துவ செலவு, வரைய செலவோ, இல்ல உங்க வீடு இடத்துலயே வேலை உத்தியோகத்துல தடங்கள் இருக்கு, யார் ஜாதக தசாபதி சரியில்லையோ நான் கே நான் சொன்னதை கேட்டு பாருங்க ரிஷபராசி கிட்ட. ஆமாம்பாங்க. ஏன்னா நிறைய ஜாதகம் கொடுத்து ரிஷபராசிக்காரங்க. இப்ப எல்லாம் ஏன் மாறுது? எல்லா கிரகமும் போய் பத்தாம் இடத்துல போய் பலமாக்க இருக்குது. அடுத்து சுக்கிரன்ல உங்க லாபத்துல போறாரு. இது சரியான நேரம், இதை மிஸ் பண்ணிடாதீங்க. எடுத்தோன்னா முதல் விஷயமே சொல்றேன், எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் உங்களுக்கு எது சம்பந்தமா நடந்தாலும் சரி, நீங்க வழக்குல ஜெயிக்கிறது நீங்கள் அதை மட்டும்தான் இருப்பீங்க. உங்களை தோற்கடிக்க முடியாது. அது எந்த இட சொத்தா இருக்கட்டும், பூமியா இருக்கட்டும், எந்த ஒரு வழக்கம் வந்தாலும் நீங்க போ வழக்கு வந்தாலும் போட்டி போடுங்க, நீங்க ஜெயிப்பீங்க. இப்போ இடம் சம்பந்தப்பட்டது, பூமி சம்பந்தப்பட்டது, கணவனுடைய கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு, எந்த ஒரு கேஸ் தான் நீங்க ரிலீஃப் ஆக போறீங்க. நிறைய பேர் இடம் வாங்க போறீங்க, வீடு கட்ட போறீங்க, ஏதோ இட பூமி சொத்து உங்களுக்கு வரப்போகுது. இதுதான் முதல் பலன் நான் ஓப்பனா சொல்றேன். ஏன்னா பத்தாம் இடத்துல இருந்து நேரா சூப்பரா நாலாம் இடத்த எல்லா கிரகமும் பாக்குது. நல்லா தெரிஞ்சுக்கணும். நாலாம் இடத்தை எல்லா கிரகமும் பாக்குது, அதுவும் சூரியன் வீட்டை பாக்குது. அரசாங்க தொடர்பு யாருக்காச்சும் ஒரு அம்மாவுடைய வேலை உங்க பையனுக்கு வரலாம். யாராச்சும் குடும்பத்துல யாராச்சும் அரசாங்க வேலைக்கு நீங்க உயர்ந்த இடத்துக்கு போகலாம். அதுக்கான நேரம் சூப்பரா இருக்கு. வேலை இல்லாதவங்களாம் வெளிநாட்டுல உள்ளவங்களாம் பயங்கரமான ஒரு வேலை கிடைக்க போகுது. பத்து கம்பெனி எனக்கு நான் அப்ளிகேஷன் கொடுத்து வச்சிருக்கேன், எனக்கு வேலை கிடைக்கலாம். இப்ப வேலையை கொடுக்க பாரு பாருங்க. ரிஷபராசிக்கு செம்ம வேலை, எதிர்பார்க்காத அளவு பதவி உயர்வான வேலை. எதிர்பார்த்த கம்பெனி நீங்க இந்த இந்த கம்பெனி நம்ம வேலை பார்ப்பான்னு வேலை பார்ப்போம்னு நினைச்சு பார்த்துருப்பீங்க. அந்த அதே கம்பெனி உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இப்ப இருக்குது. செம்ம நேரம். பொருளாதார வருமானத்துல உங்களுக்கு எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இருந்தாலும் நீங்க ஜெயிப்பீங்க. இடம் பூமி வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, அழகான காரு பங்களா வாங்கி தான் ஆகுவீங்க. மாசி மாசம் பிளான் பண்ணி வாங்கி பாருங்க, உங்களுக்கு கெட்டதே நடக்காது. எப்படி மாசி மாசம் குலதெய்வ அருளும் வீடு இடம் பூமி வண்டி வாகனமும் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. காதல் திருமணம் நிறைய பேருக்கு நடக்க போகுது ராஜா, விட்டுறாதீங்க ராஜா. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், திருமணத்தில் உள்ள தோஷங்கள் எல்லாமே ரிலீஃப் ஆயிரும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் நீங்கிரும். பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவீங்க. குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு ட்ரீட்மெண்ட் தான் கண்டிப்பா உண்டு.
சகோதர சகோதரி உறவும் சரி சூப்பரா இருக்கும். அதே மாதிரி வெளிநாட்டை வேலை பார்க்குற நல்லா இருக்கும். நிறைய பதவி உயர்வு நிறைய தேடி வரும். உடம்பு ஆரோக்கியத்துல மருத்துவ செலவு பெருசா பாதிக்க நல்லா இருக்கும். புதுசா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் தைரியமா இறங்கி அடிங்க, நெத்தி அடிய ஜெயிப்பீங்க. தொழில்ல பெரிய லெவலுக்கு போறது நீங்களா இருப்பீங்க. அரசாங்க வேலை உங்க பக்கம் இருக்கும். அரசியல்வாதிகள் சரியான யோகம் இருக்கும். லாட்ரி யோகம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் கோடி கோடியா அடிக்க போகுது ரிஷபராசி. உங்க ஜாதத்துல லாப உங்க லாபஸ்தானத்தை பாருங்க. பதினோராம் நல்லா இருந்தா அப்ப லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க. ரிஷபராசிக்கு பண வளம்னா என்னன்னு கேளுங்க. இந்த ஓ நான் சொல்றது கரெக்டா மாசி மாசம் பதினேழுல இருந்து தமிழ் மாசம் தான் நீங்க எடுத்துக்கணும். பதினேழுல இருந்து அங்க எடுத்துக்கோங்க. பதிமூணு நாள் உங்க வாழ்க்கை என்ன வேணா மாறலாம் பாத்துக்கோங்க. யோகம் இருக்குது, விட்டுறக்கூடாது. மாசி மாசத்துல லாபம், படிப்பு, கல்வி, தொழில், வழக்கு, கேஸ் எதா இருந்தாலும் சரி அடிச்சு தும்சம் பண்ணுங்க. ரிஷபராசியை எடுத்தா எந்தெந்த துறையில இருப்பீங்க இருப்பீங்க? நெய் நிறைய பேர் உணவு சார்ந்த துறை, அடுத்து டீச்சிங் லைன்ல வாத்தியார் டீச்சிங்ல ஒரு பத்து பேருக்கு போதும்னு சொல்லுவீங்க. கற்பனையான ஒரு விஷயம் நிறைய இருப்பீங்க. மருத்துவர், யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கறது, வண்டி வாகன பிசினஸ், எப்படி பணம் கொடுத்து வாங்குறது, வட்டி தொழில் பண்றது, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றது, கமிஷன் வியாபாரம் பண்றது, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட துறை வியாபாரம் பண்றது, உணவு சம்பந்த துறை போறது, அடுத்து ரெடிமேட் கடை வைக்கிறது, அழகான பொருட்களை எல்லாமே சேல்ஸ் பண்ணக்கூடிய எல்லா ராசியும் ரிஷப ராசி மட்டும் தான். கலையில பெரிய லெவலில் இருப்பீங்க. இவங்க எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கு பாத்துக்கோங்க. பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றி இருக்கு. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரமே நான் சொல்றேன், கார்த்திகையில பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. காசு, பணம், இன்கம், குடும்பத்துல கலகம், போட்டி, எதிரி, பகை எல்லாமே பேச்சால வாயை கொடுத்து நான் புண்ணாக்கிட்டேன், ஒரு பிரச்சனை வந்துச்சு எனக்கு, ரொம்ப ஒரு தடுமாற்றத்துக்கு போயிட்டேங்கிற குழப்பத்துக்கு போனதுன்னா நீங்க தான். நான் சொல்றேன், இந்த ஒரு மாசம் உங்களை படுத்தி எடுத்து விட்டாரு. வருமானமோ, வேலையோ, தொழிலோ, உத்தியோகமோ, காசோ, பணமோ, இன்கமோ, கடனோ, பகை, ஏதாச்சும் ஒரு கலகத்தை பார்த்திருப்பீங்க. உடம்பு ஆரோக்கியத்துல ஒரு மந்தமான தன்மையை கண்டிப்பா நீங்க சந்திச்சிருப்பீங்க. இனிமே சந்திக்க மாட்டீங்க. சூப்பரா இருக்கும். இப்ப நேரம் சொந்தமா தொழில் பண்றது, லாப வருமானம், கமிஷன் வியாபாரம், திருமண தடங்கள், காதல் திருமணம், அடுத்து அரசாங்க வேலை, ஒரு தலைமை பொறுப்பு போறது, ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி, வீடு, இடம், பூமி, சொத்து வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்து கெட்டதே கிடையாது, நல்லது மட்டும்தான் நடக்கும். அடுத்து ரோஹிணில பிறந்தவங்க அன்பை கொடுத்து பார்த்தா அள்ளி கொடுப்பாங்க பண காசை. ரொம்ப ஏமாற்றம் பாத லைஃப்ல நீங்க பார்த்துருப்பீங்க. இனிமே ஏமாறவே மாட்டீங்க, கவலைப்படாதீங்க. நல்ல விஷயம், சூப்பரான விஷயம், நீங்க ஆசைப்பட்ட விஷயம் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. ரோஹிணில பிறந்தவங்க சொல்றேன், செம்ம யோகம். ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் வந்து ரோஹிணி நட்சத்திரம் பிறந்தவங்க தான். பணம், வருமானம், பொருளாதாரம், வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கு. நிறைய வெற்றி உங்க பக்கம் தேடி வருது. ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்த அனைவரும் சொல்றேன், இந்த மாசி மாசம் எதிர்பாராத ஒரு ஜாக்பாட் உங்களுக்கு இருக்கு பாத்துங்க. வண்டி, வாகனம், பூமி, சொத்து, இடம் நல்லா எல்லாமே சூப்பரா அமையும். எந்த காரியம் எடுத்தாலும் சரி தைரியமா இறங்கி அடிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். அடுத்து மிருக சீரிடத்துல பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, ஒழுக்கம், கண்ணியம், கட்டுப்பாடு. பொய் சொல்ல தெரியாது, ஏமாத்த தெரியாது, எதுவுமே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு. தலைமை ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இவங்ககிட்ட இருக்கு. தொழில் உத்தியோகத்தை பத்தி சிந்திக்கக்கூடிய குணம் நிறைய இருக்கும். எது வந்தாலும் கலங்காதீங்க. குடும்பத்துக்காக தன்னுடைய உயிரை கொடுக்கக்கூடிய ஒரே நட்சத்திரம் மிருகசீரிடம் தான். தன்னுடைய குழந்தைங்க மேல, குடும்பத்தோட ரொம்ப அன்பு காட்டுவீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய ஏமாற்றத்தை பார்த்துட்டீங்க உங்க லைஃப்ல.
இப்படி இதுக்கு முன்னாடி நிறைய ஏமாற்றத்தை லைஃப்ல என்னென்ன தடங்களை சந்திக்கணும் எல்லாமே சந்திச்சிட்டீங்க. இனிமே தடங்களே கிடையாது. எல்லாமே யோகம், எல்லாமே வெற்றி. எதை எடுத்தாலும் உங்களுக்கு தோல்வியே கிடையாது. நீங்க போகக்கூடிய பாதை ஒரு ராஜ பாதை, ஒரு வெற்றிகரமான பாதை, வீ மிகப்பெரிய ஒரு லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய யோகம் வருது பாருங்க. மிருகசீரத்துல பாருங்க, எல்லாமே சூப்பரான யோகம் தேடி வருது. பார்க்கக்கூடிய மாசி மாத பலன் ரிஷபராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு ராஜ யோகம் உள்ள மாதமாகவே அமைகிறது.